வணக்கம். ஆசைப்பட்டதை அடைய வேண்டுமா? திடீரென்று உங்களுக்கு தெரியாத ஒரு செயலை செய்ய சொன்னால் உங்களால் செய்ய முடியுமா? முடியாது இல்லையா? காரணம், அந்த செயல் நமக்கு தெரியாது. பின்பு அதை தெரிந்து கொண்டு செய்தால் மட்டுமே செயலை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அதுபோலத்தான் இறைவன் ஒருவன் இருக்கிறதை நாம் உணர்வதற்கு நமக்கு உதவுவதுதான் கோவில்கள், மந்திரங்கள், தியானம், இப்படி பல விஷயங்கள். நீங்கள் ஏதோ ஒரு வேலையாக இருக்கிறீர்கள். அப்பொழுது உங்கள் பெயரை சொல்லி யாரோ ஒருவர் கூப்பிட்டதும் திரும்பி பார்க்கிறோம் இல்லையா? இறைவனை அவனது கோவிலில் சென்று நீங்கள் இந்த மந்திரங்கள் சொல்லி அழைக்கும் போது அவனும் உங்களுக்கு செவிசாய்ப்பான். ராகுகால வேளையில் லலிதா சகஸ்ரநாமமோ அல்லது சிவாலயங்களில் ஸ்ரீ ருத்ரமோ சொல்லும்போது நீங்கள் அந்த பரம்பொருளால் நேரடியாக கவனிக்கப்படுவீர்கள். இது போதாதா? கடவுளை எப்படி வேண்டுவது? உங்கள் தீராத பிரச்சனைகளை தீர்க்க சொல்லி மனதில் மன்றாடுங்கள். உங்கள் குழந்தை ஒரு சில விஷயங்களில் அடம்பிடிக்கும் சமயத்தில் அந்த குழந்தை கேட்காமலே வாங்கி கொடுப்பீர்கள். சமயத்தில் அது அழுது முரண்டு பிடித்தாலும் உங்களுக்கு அதை நிறைவேற்ற சக்தி இருந்தால் வாங்கி தருவீர்கள். இல்லையெனில் உங்கள் இயலாமை அந்த குழந்தைக்கு முதுகில் ஒரு அடியாக வெளிப்படும். அடித்த பிறகு உங்களுக்கு மனசு வலிக்குமே. இதில் ஒன்றை கவனியுங்கள். ஒரு விஷயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக குழந்தை உங்கள் கவனத்தை திருப்புகிறது. அதற்கு தெரியும், நீங்கள் மனது வைத்தால் அந்த ஆசையை நிறைவேற்ற முடியும். அந்த கோரிக்கை நியாயமானது எனில் நீங்கள் உடனே, இல்லையெனினும் விரைவில் அந்த ஆசையை பூர்த்தி செய்ய முயல்வீர்கள். பிற்காலத்தில் ஒரு சில கெடுதல் ஏற்படும் விஷயங்கள் என்று இருந்தால் எப்பாடுபட்டாவது அதை தடுக்க முயல்வீர்கள். அதேதான் உங்கள் கோரிக்கை என்னவென்று மனதிற்குள் வேண்டுங்கள். கச்சா முச்சா இருக்க வேண்டாம். ஒரே விஷயம், நியாயமான கோரிக்கையாக இருக்கட்டும். உங்கள் ஆசையை நிறைவேற்ற யார் இருக்கிறார்? உங்கள் இஷ்ட தெய்வம்தான். அடிக்கடி அந்த தெய்வத்தோட சன்னதியில் போய் நில்லுங்க, பதிகம் பாடுங்க, ஸ்லோகம் சொல்லுங்க, விரதம் இருங்க. மந்திரங்கள் எனக்கு புரியவில்லையே என்று நீங்கள் வருத்தப்படாதீர்கள். புரியாமல் சொன்னால் கூட அதற்கு பலன் உண்டு. அவனுக்கு இதன் அர்த்தம் நன்றாகவே தெரியும். ஒரு ஆஃபீஸில் ப்ரமோஷன் வர்றதுக்கு நீங்கள் என்ன பாடு எல்லாம் படுறீங்க, எவ்வளவு வித்தையெல்லாம் செய்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தகுதி வாய்ந்தவருங்கிறத அவங்க உணர்ந்துட்டாங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி அத்தனை வித்தையும் கடவுள்கிட்டேயும் நீங்கள் காட்டணும். கண்டிப்பாக திறமை மதிக்கப்படுவது போல உங்களுக்கு இறைவன் முழு கருணை அளிப்பான். சற்று தாமதமாகலாம், ஆனால் வெகுமதி நிச்சயம். நீங்கள் அவன் குழந்தை. உங்களை ஏங்க வைத்து அவன் சந்தோஷம் அடையப் போவதே இல்லை.
உங்கள் பெற்ற தாயிடம் வேண்டுவது போல உரிமையுடன் அந்த உலக மாதாவிடம் கேளுங்கள். தாய்க்கு கருணை ரொம்ப அதிகம். ஒரு எறும்பு குருவி மேல் கூட பாசம் வைக்கும் அன்னை உங்கள் மேல் இன்னும் பாசமுடன் இருப்பாள். தந்தை உங்கள் திறமைக்கு ஏற்ப ஊதியம் கொடுப்பார். அதனால் உங்கள் திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் வல்லவராக முயற்சி செய்யுங்கள். குழந்தை திறமைசாலி எனில் முதல் ஆளாக ஊக்குவிப்பது தந்தைதான். என்னதான் ஊமை அன்பை பொழிந்தாலும் ஈசன் உங்கள் திறமை வளர்க்க சந்தர்ப்பம் கொடுத்து அதன் பின் உங்கள் ஆசையை நிறைவேறச் செய்வான். அதனால் அந்த பரம்பொருளின் கவனத்தை திருப்புங்கள். உங்கள் திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். ஆசைப்பட்டது கிடைக்கும் போது மனம் அடையும் ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.